வணக்கம் Gayathri ma'am, welcome to Sunday Chat. எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தாமு சார், நல்லா இருக்கேன்.
போன வாரம் வந்து Annamalai அவர்களே இப்ப அவர் வந்து என்ன மாதிரியான அரசியலை முன்னெடுக்கிறார் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தோம். அவர் வந்து அந்த புதிய கட்சி தொடங்குறதுக்கான ஒரு பதிலை சொல்லியிருக்காரு. அதை விரிவா பேசுறதுக்கு முன்னாடி இப்ப இருக்கக்கூடிய இந்த திமுக அரசாங்கம் பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு ஆறு மாசம் ஏழு மாசம் அவங்களுடைய ஆட்சி இருக்கு. அந்த அந்த டுவர்ட்ஸ் the end பாத்தீங்க அப்படின்னா திமுக அப்படிங்கிற ஒரு நாடக கம்பெனிங்கிறது வெளியில வருது. அதாவது இந்த திராவிட மாடல் ஆட்சி அப்படின்ற பேர்ல நிறைய நாடகங்களை வந்து நடத்துறாங்க. சோ ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இளையராஜா அவர்களுக்கு பாராட்டு விழா நடத்துனாங்க அரசாங்க காசுல. ஆனா அதுல பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய குடும்பம், அமைச்சர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு கும்பலா சேர்ந்து கும்மி அடிச்சாங்க அப்படின்னு சொல்லலாம். அது கூட பரவாயில்ல, ஒரு கலை நிகழ்ச்சி. இப்ப வந்து கல்வியில் சிறந்த Tamil Nadu அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க, அரசாங்கம் தான் நடத்துறாங்க. ஓகே, Tamil Nadu வந்து கல்வியில பல துறைகள்ல சிறந்து இருக்கு அப்படின்னு மக்களுக்கு தெரிவிக்கிறது, மத்த ஸ்டேட்டுக்கு தெரிவிக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். அதாவது ரியலா நம்ம எங்க இருக்கிறோம் அப்படின்றது தெரியும். பட் ஒரு சில இடங்கள்ல நம்ம வந்து முன்னேற்றமும் அடைஞ்சிருக்கோம். குறிப்பா இந்த அரசாங்க பள்ளிகள்ல ஒரு சில பர்சன்டேஜ் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். ஆனா இந்த நிகழ்ச்சியும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு கலை நிகழ்ச்சி மாதிரி. அதுல மேஜரா டாமினேட் பண்ணவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சினிமாக்காரங்க. ஓகே, சினிமாக்காரங்களை கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லல, நீங்க கலை நிகழ்ச்சி நடத்தும் போது அவங்கள கூப்பிடுங்க. கல்விக்கும் சினிமாக்காரனுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
சினிமா துறையில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு எப்படி மீ மீடியாக்கள் வந்து முழுக்க முழுக்க ஜால்ராவாக மாறிடுச்சோ அப்படி ஒரு ஜால்ராவாக மாறி எவ்வளவு கேவலமாக ஒரு கல்வி நிகழ்ச்சி நடத்த முடியும் அப்படிங்கிறதுக்கு அந்த ப்ரோக்ராம் வந்து ஒரு மிகச்சிறந்த எக்ஸாம்பிள் சார். வயிறு எரியுது எனக்கு அதை பாக்குறதுக்கு. கல்வியில் சிறந்த Tamil Nadu அப்படின்னு சொல்லிட்டு என் பாரதி சொன்ன வார்த்தையை இதுக்கு மேல மோசமா அவங்க பயன்படுத்த முடியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர்கள் எந்த நான் முதல்வன் திட்டத்தை வைத்து பெயர் எடுத்துக்கணும்னு நினைச்சாங்களோ அந்த நான் முதல்வன் திட்டமே அட்டர் பிளாப் அப்படின்னு நான் சொல்லல. டைம்ஸ் ஆஃப் இந்தியா அவ்வளவு பெரிய ஒரு ரிசர்ச் ரிப்போர்ட்டை ஒரு ஜூலை மாசத்துல கொடுத்திருந்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் அது தவறுன்னு அவங்க சொல்லல. ரெண்டாவது, அது ஆர்டிஐ மூலமாக எடுக்கப்பட்ட தரவுகளை வைத்து அந்த ரிசர்ச் ஆர்டிகிள் அவர் கொடுத்திருந்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எப்போ இந்த நான் முதல்வன் திட்டம் ஆரம்பிக்கப்பட்டதோ அப்போ வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஏழு பேர் அவங்க ட்ரெயின் பண்ணாங்க. அதுல அவங்களுக்கு பிளேஸ் ஆனவங்க அறுபத்தி ஆறாயிரம் பேரு, நான் பிளேஸ்டு அப்பயே மோர் தென் பிப்டி பர்சன்டேஜ் அறுபத்தெட்டாயிரத்தி அறுநூறு பேரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருக்கு இல்லைங்களா, இருபத்தி நாலு இருபத்தஞ்சு, அதுல நீங்க பாத்தீங்கன்னா மொத்தமா ட்ரெயின் ஆனவங்க எண்ணிக்கையே பதினோராயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தஞ்சு. ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் எங்க இருக்கு, பதினோராயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தஞ்சு எங்க இருக்கு? அதுல பிளேஸ் ஆனவங்க எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு பேரு, பிளேஸ் ஆகாதவங்க பதினோராயிரத்தி அறுபத்தி ஒன்பது பேர். நான் உங்களுக்கு இந்த கிளிப்பிங் அனுப்புறேன், அப்படியே நீங்க போஸ்ட் பண்றீங்க. ஏன் இதை நம்ம சொல்றோம், இதை வச்சு நம்ம பேசுறோம் அப்படின்னா, பேப்பர்ல போட்டதுக்கெல்லாம் நாங்க பதில் சொல்ல முடியாதுன்னு நாம பொய் பேசுறோம்னு அவங்க சொல்லக்கூடாது. ஏன்னா இன்னி வரைக்கும், ஏன்னா இது ரிசர்ச் ஆர்டிக்கிள், கவர்மெண்டோடைய ஸ்கீமை பத்தி போட்டிருக்கிறாங்க. இன்னி வரைக்கும் ஒருவர் கூட அதற்கு மறுப்பு சொல்லவில்லை. அதை தான் நம்ம சொல்ல வரோம். எல்லாத்துலயும் நீங்க எப்போதும் பாத்தீங்கன்னா தமிழகம் முன்னணியில் இருக்கிறது, தமிழகம் முன்னணியில் இருக்கிறது, சென்ட்ரல் கவர்மெண்டே எங்களுக்கு அவார்டு கொடுத்திருக்குமாங்க. அதே சென்ட்ரல் கவர்மெண்ட் அவங்களோட ரிப்போர்ட்ல சொல்றாங்க, இருபத்தி ஆறு ஸ்டேட்ல இருபத்தி மூணாவது இடத்துல கற்றல் கற்பித்தல்ல Tamil Nadu இருக்குது. தாய்மொழியை சரியாக படிப்பதில் நம் பிள்ளைகளுக்கு பிரச்சனை இருக்கிறது. அதெல்லாம் அவங்க சும்மா சொல்லுவாங்கங்க. நாங்க வந்து எங்க பிள்ளைங்க எப்படி படிப்பாங்க தெரியுமா, நீங்களே டெஸ்ட் வச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உதயநிதி ரசிகர் மன்ற தலைவர் அன்பில் மகேஷ் இருக்காரு இல்லைங்களா, அந்த ரசிகர் மன்ற தலைவர் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய சிஇஓ DO எல்லாம் சொல்லி அந்த பிள்ளைகளுக்கு ஏழு புள்ளி இருபத்தி ஒன்பது லட்சம் மாணவர்களுக்கு மேல டெஸ்ட் வச்சதுல எல்லா பிள்ளைங்களுக்கும் டெஸ்ட் வைக்கிறாங்க. அந்த டெஸ்ட்ல ஏழு புள்ளி இருபத்தி ஒன்பது லட்சம் பிள்ளைங்க ஃபெயிலு. ஓகேங்களா? இதான் நம்ம சொல்லணும். யாருக்கெல்லாம் ஆறாம் கிளாஸ்ல இருந்து ஒன்பதாம் கிளாஸ் மொத்த பிள்ளைங்க இல்ல, சிக்ஸ்த் டு நைன்த், அது எதுல உள்ள ஸ்கீமு? இது சென்ட்ரல் கவர்மெண்ட் சொன்ன என்இபில மூணு அஞ்சு எட்டுக்கு டெஸ்ட் வைக்கணும்னு சொன்னாங்க இல்லையா? நாங்க அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் டெஸ்ட் வைக்க மாட்டோம், ஆறுக்கு மேல டெஸ்ட் வச்சு நாங்க யாருன்னு ப்ரூவ் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு வச்ச டெஸ்ட்ல ஆறாம் கிளாஸ்ல இருந்து ஒன்பதாம் கிளாஸ் வரைக்கும் உள்ள மொத்த பிள்ளைகளுக்கு வச்சதுல ஏழே முக்கால் லட்சம் பிள்ளைகள் ஃபெயில் ஆயிருக்கிறாங்க.
நீங்க சொல்லக்கூடிய இந்த டேட்டா எல்லாமே இந்த கல்வியில் சிறந்த Tamil Nadu ன்னு முதல் வரிசையில உட்கார்ந்து இருந்தாங்கல்ல அந்த சினிமா துறையை சேர்ந்தவங்க, அவங்களுக்கு யாருக்காவது இதுல வந்து ஒரு ஏபிசிடியாவது தெரியுமா? கொடுமை என்னன்னா மேடம், கொடுமை என்னன்னா முதல் வரிசையில இந்த கூத்தாடிகளை உட்கார வைக்கிறாங்க. நான் அவங்கள தப்பே சொல்லல, அது அவங்களுடைய தொழில். அவங்களுக்கான நிகழ்ச்சியில அவங்கள கூப்பிடுங்க, அவங்களுக்கு வந்து நீங்க முக்கியத்துவம் கொடுங்க, முன்னுரிமை கொடுங்க. முதல் வரிசையில நடிகர்கள், ரெண்டாவது வரிசையில ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள்.
படிச்சவனை பின்னாடி தள்ளிட்டு கூத்தாடுறவனை முன்னாடி உட்கார வச்சுட்டு, இதை விட கொடுமை. அதாவது உண்மையிலேயே இந்த படிச்ச இந்த ப்ரொஃபஷனல்ஸ்க்கு, அதிகாரிகளுக்கு சுய மரியாதைன்னு ஒண்ணு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி ப்ரோக்ராமுக்கெல்லாம் போவே கூடாது. முன்னாள் நீதிபதியா இருந்த ஒரு சந்துரு அவர்கள், நீதி அரசர், நம்ம என்னன்னு சொல்லுவோம் அவங்களெல்லாம் நீதி அரசர்னு சொல்லுவோம். அப்படியான ஒரு அரசருடைய பேரை உச்சரிக்கிறாங்க, ஒருத்தன் கூட கை தட்டலாங்க. ஆனா ஒரு நடிகருடைய பேரை உச்சரிக்கிறாங்க, அத்தனை பேரும் கை தட்டுறான், அத்தனை பேரும் ஆரவாரப்படுத்துறான். ஒரு நீதிபதிய இதை விட கேவலமா எந்த ஒரு அரசாங்கத்தாலையும் அசிங்கப்படுத்தவே முடியாது. அதத்தான் இன்னைக்கு நடத்தக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி செஞ்சிருக்கு. அதாவது திராவிட மாடல் ஆட்சியின் சாதனை என்ன அப்படின்னா, ஒரு நீதிபதியா இருந்து ஓய்வு பெற்ற ஒருத்தரை மேடையில ஏத்தி நிக்க வச்சு ஒரு சாதாரண நடிகர் பேரை சொல்லி அசிங்கப்படுத்தின அந்த நிகழ்ச்சி தான் இந்த இந்த நிகழ்ச்சி அப்படின்னு நீங்க வந்து பாக்கணும்.
எங்களுடைய கொள்கை இருமொழி கொள்கை, எங்களுடைய கொள்கை இருமொழி கொள்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அம்மா சொல்லுது, உனக்கு நீ ஜாப்பனீஸ் பேசுவியா, நீ பிரெஞ்சு பேசுவியா? அப்ப நீங்க அரசு பள்ளிக்கூடங்களில் மூன்றாவது மொழி சொல்லி கொடுக்குறீங்க. அப்ப நீங்க இதை ஒத்துக்கிட்டீங்கல்ல, ஸ்டேஜ்ல இன்னைக்கு ஒத்துக்கிட்டீங்க. அப்புறம் என்ன டேஷுக்கு நீங்க எல்லாரும் பொய் பேசுறீங்க, இதுதான் எங்களுடைய கொள்கை, நாங்க இருமொழி கொள்கை தான் எங்களோட கொள்கைன்னு சொல்லிட்டு.
மத்திய அரசாங்கம் என்ன சொல்லுது? நீங்க வந்து நிறைய மொழிகளை படிங்க. Annamalai என்ன சொல்றாரு? ஒவ்வொரு மாணவனும் மாணவியும் அஞ்சு மொழி கூட படிங்கன்றாரு. இவங்களுக்கு ஜாப்பனீஸ் படிக்கலாம், பிரெஞ்சு படிக்கலாம்.
சார், இந்திய மொழி படிக்கணும்னா உங்களுக்கு அசிங்கம், கேவலம். ஆனால் அதே இது அந்நிய மொழி படிக்கணும்னா உங்களுக்கு இனிக்கும். ஏன்னா நீங்க அந்த பரம்பரையில வந்தவங்க. ஏன்னா இந்தியாவுக்கே விடுதலை கொடுத்தாலும் தமிழகத்துக்கு விடுதலை கொடுக்காதீங்க, வந்து லண்டன்ல இருந்து அது எங்களை மதராஸ் ராஜதானியை ஆளுங்க, எங்களால குண்டூசி கூட தயாரிக்க முடியாது, எங்களையே எங்களை நிர்வாகம் பண்ணிக்க முடியாதுன்னு சொன்ன தீக்கால இருந்து வந்த கும்பல் இதுன்றதுனால இவர்களுக்கு அந்நிய மொழி படிக்கிறதுனா இனிக்கும், இந்தியாவில் உள்ள மொழி படிக்கிறது, இந்தியர்களை வந்து அஹ் பத்தி புகழ்ந்து பேசுறது அப்படின்னா கசக்கும் அப்படிங்கிறது ஒவ்வொரு நிகழ்விலையும் அவங்க ப்ரூவ் பண்ணிட்டே இருக்காங்க. இங்க இருந்து கமலா ஹாரிஸ வாழ்த்துவாங்க, இங்க இருந்து போனா எங்களுடைய பர்சன்ஸ் வந்து உலகம் முழுவதும் இருக்கிறாங்க, வேலை பாக்குறாங்கம்பாங்க. ஆனால் மற்ற மாநிலங்கள்ல இருந்து இங்க வந்தா அவன் பானிபூரி விற்க வரான், கக்கூஸ் கழுவ வரான், அவன் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குக்கு வரான், பீடா வாயன் வடக்கன் அப்படின்லாம் கேவலப்படுத்துவாங்க. அப்போ நீங்க இங்க என்ன செய்றீங்களோ அதே தான் இங்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு இன்னைக்கு உலகம் முழுக்க நடந்தது அப்படின்னா உங்களால ஒத்துக்க முடியுமா? சோ அப்ப முழுக்க முழுக்க வெறுப்பையும் அப்படி காட்சிப்படுத்தி, ஏன்னா இவங்க சினிமா பாணியிலேயே எல்லாம் பண்ணணும். அந்த நாடக அரசியல்னு சொன்னீங்க பாருங்க, அது முழுக்க முழுக்க அப்படியே கதை வசனம் டைரக்ஷனோட நீங்க அவ்வளவு தூரம் நடக்குது. ஒருத்தர் பெரியவங்க கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினா கேவலம்னு சொல்லுவாங்க. ஆனால் நேத்து நீங்க பாத்திருப்பீங்க எத்தனை பேர் அவங்களுடைய கால்ல விழுந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாத்துக்கும் மேல கூவுனது அந்த டிடி அக்கா. காலையில ஆறு மணிக்கு வச்ச சாம்பார நைட்டு எட்டு மணிக்கு குடுக்குறாங்க. ஆஹா பிரமாதம், இந்த ஒரு முத்தத்தை வச்சுக்கோன்ட்டு. எவ்வளவு கேவலமாக ஒரு அரசு நிகழ்ச்சியை நடத்த முடியுமோ அத்தனை கேவலமாக அவங்க நடத்திருக்கிறாங்க.
இல்ல, இது அரசு நிகழ்ச்சி மட்டும் இல்ல, கல்விக்கான நிகழ்ச்சி, கல்விக்கான நிகழ்ச்சி.
உம்
உங்க கல்வி தரத்தை எங்க எடுத்துட்டு போய் வச்சிருக்கிறீங்க பாருங்க. அந்த தொகுப்பாளர்ல இருந்து அங்க பேசின, அதாவது அங்க வந்து ஒரு ஒரு சில டைரக்டர்ஸ் வந்து பேசுறாங்க. அதாவது இந்த இந்த டைரக்டர்ஸ் வந்து இமேஜினேஷன்ல பண்ணக்கூடியது, அதாவது வாழ்க்கைக்கு ஒவ்வாத விஷயங்களை வந்து கதையா எடுக்கக்கூடியவங்க.
ஒவ்வாதன் மட்டும் இல்ல சார், உண்மை இல்லாத விஷயங்களை பேசக்கூடியவர்கள், உண்மை இல்லாத விஷயத்த பேசக்கூடியவங்க. நீங்க அதுல மிஷ்கின் எடுத்துக்கோங்க. நேத்து வந்து அண்ணாதுரைக்கும் கருணாநிதிக்கும் உள்ளது சொல்றாங்க. கருணாநிதியோட வயசு என்ன, அண்ணாதுரை வயசு என்ன, இவங்க ரெண்டு பேரும் பாக்குறப்போ அவர் படிச்சதே மொத்தம் மூணாம் கிளாஸ். கருணாநிதி படிச்சது மூணாம் கிளாஸா? ஆமான்னு சொல்வீங்களா இல்லைன்னு சொல்வீங்களா? அப்ப மூணாம் கிளாஸ்லயே அவர் வந்து அஹ் பத்திரிகை பிரதி நடத்தினாரு. அதை பார்த்து அண்ணாதுரை வந்து நீ வந்து பத்திரிகை பிரதி நடத்த வேணா படிக்க போன்னு சொன்னாரா? என்ன கதை பேசுறாங்க? அண்ணாதுரை வந்து அரசியலுக்கு வந்தது நாற்பதுல. இவர் அப்ப அவருக்கும் இவருக்கும் உள்ள வயசு என்ன? இருபத்தஞ்சு. அப்ப இருபத்தஞ்சாவது வயசுல அவர் வந்து ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருந்தாரா? அடுத்த போய் இன்னொருத்தர் பேசுறாரு, அஹ் வந்து ஏகலைவனை பத்தி எல்லாம் பேசுறாரு. அதாவது அவருக்கு என்னன்னா அங்க வந்து ஏதாவது ஒரு விஷயத்துல ஆரியம் பிராமணியம்னு கலக்க முடியுமான்னு அதை நம்ம நல்லா புரிஞ்சிருக்கணும். இப்படி முன்னுக்கு பின்ன முரணாக தவறான தகவல்களை கற்பனையோட முழுக்க முழுக்க வெறுப்போட அந்த இடத்துல ஒரு கல்வி ஃபியூச்சரிஸ்டிக்கா இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அவர் என்ன சொன்னாரு? கல்லூரிகளில் ம மற்றத்திலாம் வந்து மூட நம்பிக்கை. உங்களுக்கு தான் ராமாயணத்தின் மேலேயே நம்பிக்கை இல்லையே, மகாபாரதத்தின் மேலேயே நம்பிக்கை இல்லையே.
இல்ல, இதை விட கொடுமை என்னன்னா, அந்த சினிமாக்காரன் ஸ்டேஜ்ல நின்னு பொய்யா சொல்றான். ரெண்டாவது வரிசையில் இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரி அமுதா அவர்கள் வந்து கை தட்டுறாங்க. அதாவது நான் பல முறை சொல்லியிருக்கேன் நம்ம பேசும்போது, இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் வந்து படிச்சுட்டு வர்றவங்க சாதாரண ஆட்கள் இல்ல. அறிவியலை படிக்கிறவங்க, வரலாற்றை படிக்கிறவங்க, நாட்டு நடப்ப படிக்கிறவங்க, உலக வரலாறு படிக்கிறவங்க அத்தனையும் தெரிஞ்சாதான் அவங்க குவாலிஃபையே ஆகுறாங்க அந்த டெஸ்ட்ல. அவ்வளவு கடினமான ஒரு தேர்வை எழுதி ஒரு நல்ல ஒரு ஐஏஎஸ் அதிகாரிய, அதாவது அமுதா மாதிரியான ஐஏஎஸ் அதிகாரிகள் மேலெல்லாம் எனக்கு ரொம்ப ரெஸ்பெக்ட் இருக்கு.
உம்
நான் அவங்களை எப்பயாவது ஏர்போர்ட்ல பார்த்தா கூட போய் ஓடி போய் கால் தொட்டுக்கு வணங்கி இருக்கிறேன் நான். அந்த அளவுக்கான ஒரு மரியாதை இருக்கக்கூடியவங்க. ஒருத்தன் சினிமாக்காரன் கூத்தாடி பொய்ய சொல்லி படம் எடுக்கக்கூடிய, கதை சொல்லக்கூடிய ஒரு சினிமாக்காரன் ஸ்டேஜ்ல இருந்து கல்வியை பத்தி பொய்யா சொல்றான். இது ஒரு கல்வி நிகழ்ச்சி, இதுல இருக்கக்கூடிய ஒரு ஐஏஎஸ் அதிகாரி கை தட்டுறாங்க, அங்க உட்கார்ந்து கேக்குறாங்க அப்படின்னா இதை விட கேவலம் இல்லை, அருவருப்பா இருக்கு. நிச்சயமா இது வந்து தமிழக மக்கள் மத்தியில ஒரு ஒரு அருவருப்பை தான் ஏற்படுத்தும்.
கண்டிப்பா சார். மனசு ரொம்ப வருத்தமா இருக்கு சார். உண்மையா ஒரு கல்வியாளரா எனக்கு எதிர்காலத்தை குறிச்சு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு.
இந்த மாதிரியான அதிகாரிகள் இந்த இல்ல இந்த மாதிரி அதிகாரிகள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் ஏன் அரசாங்கத்துல வேலை செய்யக்கூடிய சாதாரண ஒரு கடைநிலை ஊழியர் கூட அவனுக்கு உண்மையிலேயே வந்து ஒரு தன்மானம்னு ஒண்ணு இருக்கு, சுய மரியாதைன்னு ஒண்ணு இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை புறக்கணிக்கிறோம். அதுவும் பாருங்க, முன்னாள் நீதி அரசருங்க, நீதி அரசருங்க அவரை கூப்பிட்டு மேடையில நிக்க வச்சு, அதாவது சொல்லுவாங்கல்ல, மேடையில நிக்க வச்சு செருப்பால் அடிச்சாங்கன்னு. நான் அந்த வார்த்தையை அந்த நீதி அரசருக்கு பயன்படுத்த விரும்பல. ஆனா அவங்க செய்த நிகழ்வு அப்படிதான் இருந்தது. அவரை நிக்க வைக்கிறாங்க. அந்த தொகுப்பாளர், அந்த தொகுப்பாளர் வந்து நடன நிகழ்ச்சி, நாடக நிகழ்ச்சி, இந்த மாதிரியான என்டர்டைன்மெண்ட் ப்ரோக்ராமுக்கு தொகுப்பு வழங்கக்கூடியவங்க. அவங்க தமிழ் புலமை வாங்கினவங்கள. பாரதி பாஸ்கர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன மாதிரி பேசக்கூடிய ஒரு பேச்சாளர், மோட்டிவேஷனல், அந்த குழந்தைங்களுக்கு பேரண்ட்டுக்கு யாருக்கு என்ன சொல்லணுமோ அதை சொல்லக்கூடிய ஒரு பேச்சாளர். அவரை பேசி அவரையும் அசிங்கப்படுத்தி,
அவங்கள சொல்லவே விடலையே சார். அவங்க கடைசியில கேக்குறாங்க, இப்ப யாரெல்லாம் வருவாங்கன்னு சொல்லுப்பான்னு. ஏன்னா ஒவ்வொரு சினிமாக்காரவங்க வரும்போதும் கைத்தட்டலும் விசிலும் பறக்குது. அவங்களால அந்த இடத்துல பேச முடியல. ஏன்னா ஒரு கல்வி நடக்கிற இடம் வந்து கல்வி நடக்கிற இடமா ஒரு டிசிப்ளின்டா இருக்கணும். ஆனால் நீங்க இங்க சினிமாக்காரர்களை கூட்டு வந்து வச்சா அது என்டர்டைன்மெண்ட் பிளேஸா தான் இருக்கும். அப்போ உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் எது, எஜுகேஷன் எதுன்னே உங்களுக்கு வித்தியாசம் பிரிக்க முடியல. ஏன்னா இது நீங்க நாடக கும்பல்.
மேடம் இந்த ஆட்சியே ஒரு டிராமா ஆட்சி. ஆட்சியாளர் எல்லாருமே சினிமா துறையில இருந்து வந்தவங்க. முதல்வர்ல இருந்து துணை முதல்வர்ல இருந்து இன்னைக்கு சினிமாவை தான் டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கல்வி அமைச்சரா இருக்கக்கூடியவர் ரசிகர் மன்ற தலைவர். அந்த ஸ்டேஜை பாருங்களேன், நீங்க அந்த ஸ்டேஜை பார்த்திருந்தீங்கனாலே, அந்த ஸ்டேஜினுடைய அமைப்பை பார்த்திருந்தீங்கனாலே அது வந்து ஒரு கல்விக்கான ஒரு ஸ்டேஜ் மாதிரியே தெரியல. இவ்வளோ ஒரு கேவலமா, இவ்வளோ ஒரு அசிங்கமா ஒரு கல்வி நிகழ்ச்சியை எந்த ஒரு ஆட்சியாலையும் நடத்தவே முடியாது. அதாவது இவங்க நடத்தினது வந்து கல்விக்காக மட்டும் இல்ல, அவங்களோட மெயின் என்னன்னா, இன்னைக்கு வேற ஒரு நடிகர் வந்துட்டாரு இல்லையா இவங்களுக்கு போட்டியா, அதற்காக எல்லா சினிமா துறையும் நீங்க இவங்க ஒரு பக்கம் கொண்டு வராங்க, அவரை தனிமைப்படுத்துறாங்க.
சினிமா துறை மட்டும் இல்ல சார், நீங்க விரும்பியோ விரும்பாமையோ Annamalai பக்கம் ஒரு இளைஞர்கள் கூட்டம் போகுது, விஜய் பக்கம் ஒரு இளைஞர் கூட்டம் போகுது.
எவ்வளோ அரசியல்
அப்ப என்னடா நம்ம நம்ம கட்சியில நாற்பதுக்கு குறைஞ்சு யாருமே இல்லையே. ஏன்னா நீங்க இளைஞரணி எடுத்துட்டாலே அவன் நாற்பத்தி மூணு வயசுக்கு மேலதான் இருக்கிறாங்க. ஏன்னா அறுபது வயசு வரைக்கும் இன்றைய முதல்வரே இளைஞரணி தலைவரா இருந்தார்ல.
அதனால நாம அதை பத்தி பேச முடியாது. அதனாலதான் அவர்களுக்கு இந்த மாணவர்களை எப்படியாவது இங்க கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற நோக்கத்துல இதை செய்யறாங்க. சரி, செய்யற விஷயங்கள் சரியா நீ விளம்பரம் படுத்தினா கூட பரவாயில்ல, அதுல ஏதாவது ஒரு எஜுகேஷனிஸ்ட் அந்த இடத்துல இருந்தாங்களா? நாங்க நான் முதல்வனை இப்படிதான் நடத்தணும், அதனால இந்த வெற்றி வந்ததுன்னு சொல்றதுக்கு, ஏன்னா வெற்றி இருந்தா தானே அவங்களால சொல்ல முடியும்.
இல்ல, எல்லாமே வந்து டிராமா, எல்லாமே வந்து மக்களை ஏமாத்துறது. இந்த பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது என்ன சொன்னாங்க, நாங்க ஆட்சியில வந்தா கொடுக்கணும், அதுவே நாலு வருஷத்துக்கு அப்புறம் தகுதியுள்ள பெண்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னாங்க. இன்னைக்கு என்ன டிராமா நடத்துறாங்கன்னா கூடுதல் தகுதியுள்ள பெண்களுக்கா. அது எப்படி மேடம் பெண்களுக்கு ஒரு தகுதின்னு ஒண்ணு வரும், கூடுதல் தகுதின்னு ஒண்ணு வரும்? அது எனக்கு தெரியல. ஏன்னா நீங்க வந்து ஒரு பெண்ணா இருக்கக்கூடிய நீங்க தான் அதை வந்து
தெரியும் சார், நீங்க dmk மெம்பர்ஷிப் வச்சிருந்தா தகுதி சார். dmk மெம்பர்ஷிப்ல இருந்து நீங்க ஒரு பத்து பேரை சேர்த்து விடுறீங்க, இல்ல அங்க அவங்களுக்குள்ள வேலைகளை வந்து எல்லா இடத்துக்கும் என்னென்ன வேலைகள் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு தருவேன்னு சொல்றீங்க அப்படின்னா அப்ப நீங்க உங்களுக்கு கூடுதல் தகுதி.
சரி. ஓ, சோ இருநூறு ரூபாய் வாங்கிட்டு டெய்லி நீங்க வந்து கூவிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது வந்து கூடுதல் தகுதி. அந்த மாதிரி கூவக்கூடியவர்களுக்கும் கூடுதல் தகுதி இருக்கிறவர்களுக்கும் இப்ப வந்து ஒரு ஆயிரம் ரூபாய்
ஆமா, இல்லன்னா சார் நீங்க வீடு வீடா போய் உங்களோட ரேஷன் கார்டுல இருந்து உங்களோட ஆதார் கார்டுல இருந்து எல்லா ப்ரூஃபையும் உங்களால வாங்க முடியுமா? ஓடிபி கோர்ட் வரைக்கும் போய் நீ ஓடிபி எல்லாம் கேட்க கூடாதுன்னு சொல்ல முடியுமா? யோசிச்சு பாருங்க நீங்க.
அதாவது இந்த மாதிரி கூத்துக்கள் எல்லாம் மக்கள் வந்து இன்னைக்கு பார்த்து நிச்சயமா வந்து ஒரு ஒரு அருவருப்பு தான், வெறுப்பு வந்து ஏற்படுது. ஏன்னா நிறைய நிகழ்ச்சிகள்ல annamalai அவர்கள் வந்து எத்தனை கல்லூரிகள்ல பேசியிருக்கார், எத்தனை பள்ளிகளில பேசியிருக்கார். அந்த நிகழ்ச்சியும் மக்கள் பார்த்துதான் இருக்காங்க. அதனால எவ்வளவு மாணவ மாணவிகள் பயன் அடைகிறாங்கன்றத பார்த்திருக்காங்க.
சார் நீங்க அவருடைய ஒரு ஐஏஎஸ் அந்த ப்ரிலிம்ஸ் அந்த பசங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்குள்ள மீட்டிங்ல நீங்க பாத்திருப்பீங்க, ஒரு ஆறாம் கிளாஸ் படிக்கிற குழந்தைன்னு நினைக்கிறேன். ஆஹ் நான் ஐஏஎஸ் ஆகணும்னா என்ன படிக்கணும் அங்கிள் அப்படின்னு சொல்லி கேட்டு அந்த குழந்தைய ஸ்டேஜ்ல ஏத்துனாங்க. என்ன நீ படிக்கிறேன்னு கேட்டா சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட். எனக்கு உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் I want to become an I P S officer, I A S officer, நான் என்ன படிக்கணும்னு. அததான் ஒரு ஒரு பெற்றோர்கள் விரும்புவார்கள். உண்மையிலேயே ஒரு குழந்தை நலன்ல அக்கறை இருக்கிற பெற்றோர்கள் அப்படிதான் விரும்புவார்கள். அப்படியே கண்ணீராக நிறைய பிள்ளைகள் சொன்னாங்க, உண்மையிலேயே இது நிறைய பேருடைய வாழ்க்கையை நீங்க மாத்தி இருக்கு இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட். ஏன்னா இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் உன்னுடைய அரிய கண்டுபிடிப்பு அல்ல, அதை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கல்வியில் சிறந்த Tamil Nadu ன்னு சொல்றீங்கல்ல, இந்த கல்வியில் சிறந்த Tamil Nadu க்கு நீங்க பாத்திருப்பீங்க, முதல் முதல்ல வந்து இவரு காலை உணவு திட்டத்தை வந்து உலகிலேயே நாங்க தான் ஸ்டார்ட் பண்றோம்னு எம்ஜிஆர் எப்படி ஒரு குழந்தைய உட்கார வச்சு சாப்பாடு கொடுக்குற மாதிரி ஒரு போட்டோ பண்ண வச்சிருந்தாரோ அதை ரீக்ரியேட் பண்ணாங்க, நீங்க பாத்திருப்பீங்க. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், அந்த மதிய உணவு திட்டம் இன்னைக்கு பிஎம் போஷன் அபியான்ற பேர்ல டைரக்டா வருது. அதுக்கு பணம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து வருது.
நான் உங்களுக்கு அந்த டீடைல கூட அனுப்புறேன். அதே போல நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து சொல்லுது, குழந்தைங்களுக்கு நீங்க modi வந்து அவரோட பர்த்டே அப்ப சொல்லியிருப்பாரு, நீங்க பாத்திருப்பீங்க. எல்லாரும் குழந்தைங்க எல்லாம் வீட்டுல வந்து ஒரு அம்மா பேர்ல ஒரு செடி நட்டு ஒரு போட்டோ எடுத்து எனக்கு அனுப்புங்கன்ட்டு. அதே விஷயத்தை அதே லிங்கோட அப்படியே கல்வி இல்ல வந்து சுற்றுலா அந்த சுற்றறிக்கையாக அனுப்பிச்சிருக்கிறாங்க. அப்போ செய்யறது முழுக்க முழுக்க இங்க இருந்து என்ன நடக்குதோ அதை செய்யறது, அதையும் ஒழுங்கா செய்யறது இல்ல, அதையும் வேற விதமாக சொல்றது. இன்னைக்கு mid day meal scheme funded by central government, எங்கேயாவது அதை சொல்லியிருக்கிறாங்களா?
இல்ல, இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி விஷயங்களை வந்து அவங்கதான் மறைக்கிறாங்க அப்படின்னா அட்லீஸ்ட் இங்க இருக்கக்கூடிய பாஜக தலைவர்களாவது பாஜக சேர்ந்தவர்களாவது பேசணும், இல்ல பத்திரிகையாளர்களாவது பேசணும். Annamalai அவர்கள் வந்து என்னைக்கு வந்து தலைவர் பதவியிலிருந்து ஒரு சாதாரண தொண்டனா மாறினாரோ அந்த நாள்ல இருந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து நிறைய பேர் பேசுறது இல்ல. அதனாலதான் பாருங்க, அவர் வந்து இன்னைக்கு வந்து ஒரு சாதாரண தொண்டரா இருந்தா கூட தமிழக அரசியல் அவரை சுத்தி தான் இருக்குது. எந்த ஒரு பத்திரிகையாளர் வேணா எடுத்துங்க, எந்த ஒரு யூடியூப் வேணா எடுத்துங்க, எந்த ஒரு வீடியோ எடுத்துங்க, எந்த ஒரு தம்ப்நெயில் எடுத்துங்க, Annamalai பெயர் இல்லாம Annamalai யுடைய போட்டோ இல்லாம இன்னைக்கு இருக்கவே இருக்காது. பதவியிலேயே இல்லைனாலும் தமிழக அரசியல் அவரை சுத்தி சுத்தி தான் வந்தது. ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்றாங்க, அவர் வந்து மூணு வருஷம் தான் ஆகுது, நாலு வருஷம் தான் ஆகுது, அதிகாரம் இருந்தவரு, அவருக்கு என்ன தெரியும், நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்ல என்ன பண்ணிடுவார்? ஏண்டா நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய எந்த ஒரு அரசியல்வாதி பின்னாடியும் சுத்தாதவங்க இந்த ஒரு மனுஷன் பின்னாடி சுத்துறாங்க அப்படின்னா நிச்சயமா அவருக்கான ஒரு தனித்தன்மை இருக்கு. எவ்வளவோ பேரண்ட் வந்து இன்னைக்கு சொல்றாங்க.
சார், அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா எப்படியாவது அவரை வந்து ஒரு தனிச்சு வச்சு அவரை வந்து கன்ஃபியூஸ் பண்ண முடியுமா, இல்ல அந்த கட்சிக்குள்ள இவரை வச்சு ஏதாவது பிரச்சனையை உண்டு பண்ண முடியுமாங்கிறத தொடர்ந்து இந்த ஊடகங்களும் எதிர்கட்சிகளும் ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க.
இல்ல, Annamalai அவர்கள் வந்து ஒரு சாதாரண அரசியல்வாதி இல்ல. அவருடைய அரசியல் திறனை புரிஞ்சுக்கிற அளவுக்கு தமிழகத்துல ஒரு அரசியல்வாதியும் இல்ல, ஒரு பத்திரிகை காரணம் இல்ல. அதனாலதான் தொடர்ந்து கத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அவர் வந்து என்ன பண்ணணும்ன்ற ஒரு கோலை வச்சிருக்கிறார், அதுக்கேத்த மாதிரிதான் போறார். நீங்க அவரை போய் என்ன வேணாலும் நயினார் நாகேந்திரன்ட்ட போய் கேட்பாங்க, நீங்க தலைவரா அவங்க தலைவரான்னு கேட்பாங்க, புதிய கட்சி ஆரம்பிக்க போறீங்களான்னு கேட்பாங்க.
இதே மாதிரி வேற யார்கிட்டயாவது போய் கேட்க முடியுமா? நீங்க யோசிச்சு பாருங்க, இதே மாதிரி வேற ஏதாவது ஒரு கட்சியில யார்கிட்டயாவது கேட்க முடியுமா?
கேளுங்கள, எவ்வளோ கேள்வி கேட்க வேண்டியிருக்குது. இல்ல எவ்வளோ கேள்வி கேட்க வேண்டியிருக்குது. முதல்வர் கிட்ட கேளுங்க, துணை முதல்வர் கிட்ட கேளுங்க, அங்கெல்லாம் போய் கேள்வி கேளுங்கள. எல்லாமே நல்லா நடந்துகிட்டு இருக்குதா? சோ அங்க போய் கேளுங்களேன். இவரை அதான் கேட்டவொடனே அப்பயும் பாருங்க, அவர் வந்து என்ன மாதிரியான ஒரு அரசியல்வாதினா அவர் சொன்ன பதில பாருங்க. தனியா கட்சி ஆரம்பிப்பீங்களா அப்படின்னா ஆமானும் சொல்லல, இல்லன்னு சொல்லல, ஆரம்பிக்கும் போது உனக்கு சொல்றேன் அப்படின்னாரு.
சி அதுல இருந்தே புரிஞ்சுக்கணும் அவர் என்ன மாதிரியான ஒரு தலைவர்னு. இன்னைக்கெல்லாம் அப்படியெல்லாம் சாதாரணமா யாராலையும் கட்சி எல்லாம் தொடங்க முடியாது மேடம்.
சார், அத வச்சு ஒரு ரெண்டு நாள் டிபேட் பண்ணாங்க சார். அவர் நோன்னு சொல்லல, எஸ்ன்னு சொல்லல.
இல்ல அதத்தான் சொல்றேன்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் அந்த மனநிலையில் இருக்காருன்னு அர்த்தம் அப்படின்ட்டுலாம் வந்து ஒரு விஷயத்த வந்து எப்படி ட்விஸ்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வந்து ஊடகங்கள் இருக்கு.
இல்ல இல்ல அவர் என்ன மனநிலையில இருக்கிறாரு அப்படிங்கறத எனக்கு தெரிஞ்ச அவங்க மனைவியால கூட கணிக்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு மனிதர் தான் அவரு. அதான் சொல்றேனே, அவர் வந்து என்ன பண்ண போறோன்றது, அதாவது இதெல்லாம் தெரியாமையா இருக்கிற ஐபிஎஸ் வேலையை விட்டுட்டு வந்திருப்பாரு. வந்த அன்னைக்கே தெரியும் அடுத்த அஞ்சு வருஷத்துல என்ன பண்ண போறோம், அடுத்த பத்து வருஷத்துல என்ன பண்ண போறோம், அடுத்து பதினஞ்சு வருஷத்துல என்ன பண்ண போறோம் அப்படின்றது அவருக்கு தெரியும். இவங்கள மாதிரி இங்க வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பாலிடிக்ஸ் பண்ணிக்கிட்டு பாலிடிக்ஸ்ல இருந்து அதனால தன்னுடைய வாழ்க்கையை நடத்தணும்ன்ற தேவையோ அவசியமோ அவருக்கு இல்ல. அவர் வந்து ஒரு நோக்கத்துக்காக அரசியல் வந்திருக்கிறார். இவங்கெல்லாம் வந்து சுயநலத்துக்காக அரசியலுக்கு வந்திருக்கிறவங்க. Annamalai வந்து ஒரு ஒரு பொது நோக்கத்துக்காக மக்களுக்கு நல்லதை செய்யணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துக்காக வந்திருக்காரு. அதனால அவருக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது தெரியும். Tamil Nadu ல வந்து அவ்வளவு சாதாரணமா அரசியல் வந்து பண்ணிட முடியாது. அது Annamalai க்கு ரொம்ப நல்லா தெரியும். ஏன்னா சாதாரண நீங்க ஒரு கவுன்சிலரா போட்டி போடணும்னா நாலு கோடி வேணும், ஒரு எம்எல்ஏவா போட்டி போடணும்னா நாற்பது கோடி வேணும்.
கண்டிப்பா.
இருக்கிற அவ்வளவு தொகுதிக்கு நாற்பது கோடி செலவு பண்றவன் எவன் இருக்கிறான்? இந்த மாதிரி கொள்ளையடிச்சு வச்சிருக்கிற திமுக மாதிரியான கட்சிகளால மட்டும்தான் பண்ண முடியும். குலத்தொழில் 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 அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களே. ஏண்டா கருணாநிதி ஒரு தொழில் பண்ணாரு, ஸ்டாலின் ஒரு தொழில் பண்ணாரு, இப்ப ஸ்டாலினோட பையன் ஒரு தொழில் பண்றான்.
அரசியல் குலத்தொழிலா இவங்க பண்ணலையா? காங்கிரஸ் குலத்தொழிலா இவங்க பண்ணலையா?
இது குலத்தொழில் இல்லையா?
ஆ.
உங்க குலத்தொழில் இல்லைன்னா அரசியலா? எத்தனை எம்எல்ஏ எம்பியை எடுங்க, அவன் அப்பா எம்பியா இருந்திருக்கிறான், பையன் எம்எல்ஏவா இருந்திருக்கிறான், பேரன் இன்னைக்கு வந்து கட்சியில பதவி இருக்கிறான். இது குலத்தொழிலா தெரியலையா? உழைச்சி சம்பாதிக்கிறத குலத்தொழில.
ம்.
ஊரடிச்சு உலையில போடுற அரசியல்ல இவனுங்க வந்து தலைமுறை தலைமுறையா இருந்தா அது வந்து குலத்தொழில் கிடையாது. இதெல்லாம் மக்கள் தான் யோசிக்கணும். இன்னைக்கு Tamil Nadu ல இருக்கக்கூடிய மக்கள் அனைவரையும் முட்டாள்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க இந்த திமுக காரங்க.
கண்டிப்பா.
இது வந்து மக்கள் தான் யோசிக்கணும்.
ஆ. ஆ, சார், எத்தனை யாரு என்ன கன்ஃபியூஸ் பண்ணாலும் கண்டிப்பாக மக்களுக்கு வந்து எது நித நிதர்சனம் அப்படிங்கிறது புரிய ஆரம்பிச்சிருக்குது. கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தமிழக மக்கள் தருவாங்க அப்படிங்கிற நம்புவோம். இந்த விஜயதசமிக்கு எல்லாருக்கும் சரஸ்வதி பூஜை, விஜயதசமி நல்வாழ்த்துக்கள். ஆஹ் கண்டிப்பாக இந்த மாற்றத்தை தமிழக மக்கள் இந்த விஜயதசமி நாள்ல இருந்து துவங்குவார்கள் அப்படின்னு நம்ம நம்ம நம்புவோம்.
நிச்சயமா மேடம், நான் வந்து உண்மையான வாழ்த்துக்கள் வந்து என்னைக்கு இந்த மக்களுக்கு சொல்லுவேன் அப்படின்னா, இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நல்லதை நினைச்சு ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தாங்கன்னா அன்னைக்கு தான் உண்மையான ஒரு நல்ல காலம் நம்மளுக்கு வந்து பிறக்கும். அன்னைக்கு வந்து நான் இந்த மக்களை வந்து அப்படியே கால்ல விழுந்து அவங்களுக்கு வந்து மரியாதை செலுத்தி வாழ்த்து தெரிவிப்பேன். ரொம்ப ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி.
Thank you.